தீபிகா, இன்னொரு நோட்லேயும் நீங்கள் டிராயிங் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, கொண்டு வந்துட்டீங்களா அதை இன்றைக்கி?
Yes ma'am.
okay, காட்டுங்க.
Yes ma'am.
ஏன்னா நீங்கள் செம்மையாக வரைஞ்சிருக்கீங்க, சூப்பர். என்னதான் பார்த்து வரைஞ்சாலும் இந்த இவ்வளோ அழகாக ஷார்ப்பாக வரையணுமே. இருங்க இருங்க. சூப்பர். ம், வாவ், அழகுப்பா. இவர் ரோஸில் பட்டர்ஃப்ளை வந்து உட்கார்ற மாதிரி.
Yes ma'am.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கான்செப்டில் இருக்குது, ஒவ்வொரு ட்ராயிங்கும். சூப்பர். டோராஸ் ஃபேமிலியா? ஓகே. ம், சின்சாங்கா இது?
Shinchan.
திருப்பு. ஓ, சின்சான். Okay okay. ம் ம், சூப்பரம்மா. உனக்கு நல்லா ஃப்யூச்சர் இருக்குப்பா. இவர் விநாயகர் அப்படியே தத்ரூபமாக உட்காந்துருக்காரு, எல்லாருக்கும் அருள் வழங்குறாரு. சூப்பர்.
எப்படி அழகா
ம், செம்ம. இங்கே பாரு, ஒரு லேடி ஜென்னு மீட் பண்ணுற மாதிரி. சூப்பர். ம், வாவ், குட்டீஸோட இருக்க மாதிரி.
இருக்கா?
ம்,
எங்கள் அம்மா கொடுக்க
சே, ரியலாக இருக்குப்பா. சூப்பர். பரவாயில்ல தீபி, உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குப்பா.
Ma'am.
கிறிஸ்மஸ்க்கு பார், அழகாக இருக்குது. Very good. ம், வா, இருங்க இருங்க, காட்டுங்க. யார் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
Yes ma'am.
உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு.
எயித்தில் இங்கு வச்சு கையில் பிரிண்ட் பண்ணது.
ஓ ஓ, சரி சரி சரி. கைரேகையை வச்சு அதுலேயே ஒரு ஆர்ட்டாக கொண்டு வந்துட்டீங்க. ஆ, very good, super சூப்பர்.
Yes ma'am, heart மாதிரி.
நல்ல ஐடியா.
இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று.
ஓ, family, very good. Father's love,
Father's love.
super. Hand ரைட்டிங்கும் நல்லா இருக்குது. Very good. Cow, very good. ஆ, அடாடாடா, சிவன் எப்படி இருக்கார் பார். Super, very good. அழகாக இருக்குப்பா. வாவ், சூப்பர் சூப்பர். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது தீபி. சூப்பராக வரைகிறீங்க. இவர் Woodpecker,
Thank you ma'am. Yes ma'am.
Swan, super. அந்த கலரிங் அதை விட சூப்பர்.
Thank you ma'am.
இது அவ்வளோதானா? ஆ, இன்னொரு புக்கில் இருக்கிறது எடுங்க.
ஆமாம் மேம். இது வந்து நான் நைன்த்தில் வரைஞ்சேன்.
ஆ, சூப்பர் பா. அடாடாடா, modern dress, modern girl. Wow, Super, 4 girls. இதுதான் ரொம்ப விநாயகரும் சுவாமி உனக்கு நல்லா வருது வரைய. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கீங்க. வரணுமே அந்த முக அமைப்பு முதல்ல. சூப்பர். அப்படியே ஃப்ரேம் போட்டு வைக்கலாம் போல் வீட்டில். இது மதர்ஸ் டே அன்னைக்கு வரைஞ்சதுக்காகவா?
Yes ma'am.
Super. ஆடாடாடா, வா, இங்கே பாரு, பா, நேச்சுரலாக இருக்குப்பா நீ வரைஞ்சா. இது அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு லேடியை எவ்வளோ அழகாக அப்படியே அந்த சேரீ பாரு. நேரில் பார்த்தா கூட சேரீ இவ்வளோ அழகாக இருக்காது. நீ கலர் பண்ணதும் சூப்பர். ஆடா, உண்மையாக தீபி உனக்கு ஃப்யூச்சர் இருக்குது, நல்ல ஃப்யூச்சர் இருக்குது உனக்கு.
அவ்வளோதான் ma'am.
Super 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 சூப்பர்ப்பா, very good, nice.
Thank you ma'am.